நல்ல நாள் ஜூலை 9 நல்ல நாள். நல்ல நாள் ஜூலை 9 நல்ல நாள். உயிருடன் நான் வாழும் இந்த நாளிது நல்லது. நல்ல நாள் ஜூலை 9 நல்ல நாள். ஆஹா சாவை நான் வென்ற நாளிது. 95இலே ஊரை விட்டு நாம் ஓடிய நாளிது. 95இலே ஊரை விட்டு நாம் ஓடிய நாளிது. இன்று நாம் வாழும் புது வாழ்வை கொண்டாடும் நாளிது, கொண்டாடும் நாளிது. நல்ல நாள் ஜூலை 9 நல்ல நாள். உறவை இழந்து நாம் கதறி அழுது நாம் மனமுடைந்த நாளிது. உறவை இழந்து நாம் கதறி அழுது நாம் மனமுடைந்த நாளிது. இன்று புது உறவை உருவாக்கி புதுமை படைக்கும் நாளிது, புதுமை படைக்கும் நாளிது. நல்ல நாள் ஜூலை 9 நல்ல நாள். உடலை இழந்து நாம் கதி கலங்கி போய் தவித்து நின்ற நாளிது. உடலை இழந்து நாம் கதி கலங்கி போய் தவித்து நின்ற நாளிது. இன்று மீண்டெழுந்து சாதனையை கொண்டாடும் நாளிது, கொண்டாடும் நாளிது. நல்ல நாள் ஜூலை 9 நல்ல நாள். பயத்தின் மத்தியில் பிணத்தின் மீது நாம் நடந்து சென்ற நாளிது. பயத்தின் மத்தியில் பிணத்தின் மீது நாம் நடந்து சென்ற நாளிது. இன்று துணிந்து வாழ நாம் அன்பை விதைத்து மன்னிக்கும் நாளிது, மன்னிக்கும் நாளிது. நல்ல நாள் ஜூலை 9 நல்ல நாள். நல்ல நாள் ஜூலை 9 நல்ல நாள். உயிருடன் நான் வாழும் இந்த நாளிது நல்லது. நல்ல நாள் ஜூலை 9 நல்ல நாள். ஆஹா சாவை நான் வென்ற நாளிது. ஜூலை 9 95 நவாலி கிராம குண்டு வீச்சில் பலியான அனைவருக்கும் இந்த பாடல் சமர்ப்பணமாக.